சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். பல பேர் சேர்ந்து பொது அதிகார பத்திரம் ஒருத்தருக்கு எழுதி கொடுக்குறாங்க அவங்களுடைய சொத்தை பொறுத்த வரைக்கும். அதில் ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அந்த பொது அதிகார பத்திரமே செல்லாமல் போய்விடுமா என்பது பற்றி சமீபத்திலே சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. நீதியரசர் ஆர் சுப்பிரமணியம் அவர்கள் அடங்கிய பெஞ்ச் 2024 CTC volume 5 பக்கம் 613இல் இது வெளியாகி இருக்கிறது. இப்போ 2-3 பேர் சேர்ந்து ஒரு பொது அதிகார பத்திரம் ஒருத்தருக்கு எழுதி கொடுத்து அதில் ஒருத்தர் இறந்துட்டார்னா இந்த பொது அதிகார பத்திரம் செல்லாததாகி விடுமா என்கின்ற கேள்வி ரொம்ப நாளாகவே எழுந்துக்கிட்டு இருக்குங்க. அது அப்படி செல்லாததாக ஆகாது. எப்படி அப்படின்னா, இந்த பொது அதிகார பத்திரத்தில் ரெண்டு விதமான பொது அதிகார பத்திரம் ஒன்று இருக்குங்க. சாதாரணமாக ஒரு காரியம் முடிகின்ற வரை அந்த அதிகாரம் அவர்களுக்கு ஏஜென்ட்டுக்கு இருக்கும். ஆனால் சில பேருக்கு கப்புள்டு வித் இன்ட்ரெஸ்ட்டும் வாங்க. அந்த பொது அதிகார பத்திரத்திற்கு சொந்தமான கட்டுப்பட்ட சொத்துல அந்த பவர் ஏஜென்ட்டுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதாவது இந்த சொத்தை நீங்கள் விற்பனை செய்து அதனுடைய அந்த கிரயத்தொகையை நீங்கள் எடுத்துக்கங்க, ஏன்னா நான் உங்ககிட்ட கடன் வாங்கியிருக்கேன், அது வரைக்கும் இந்த பொது அதிகார பத்திரத்தை நான் ரத்து செய்ய மாட்டேன் அப்படின்னா அந்த சொத்துல இந்த பவர் ஏஜென்ட்டுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆயிடுது. அதனால தான் கப்புள்டு வித் இன்ட்ரெஸ்ட்டுப்பாங்க. இப்போ அந்த மாதிரி கப்புள்டு வித் இன்ட்ரெஸ்டோட ஒரு பொது அதிகார பத்திரம் எழுதியிருந்தால் அந்த பொது அதிகார பத்திரத்தில் அது சொல்லப்பட்டிருக்க வேண்டும் அந்த வாசகம். அது ஒரு தனி தீர்ப்பு இருக்குங்க. அப்படி இருந்தது அப்படின்னா, அப்படி ஒருத்தர் இறந்துட்டா கூட அந்த பொது அதிகார பத்திரம் தொடர்ந்து அது இயங்கும், அது அதிகாரத்திலே இருக்கும் என்பதுதான் இந்த தீர்ப்புங்க. சரி, இப்போ ஒரு கப்புள்டு வித் இன்ட்ரெஸ்ட் ஆகாது அப்படிங்கிற இந்த கப்புள்டு வித் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த ஒரு பிரின்சிபல் அதிகாரம் கொடுத்த ஒருவர் இறந்துட்டாரு அப்படின்னா இப்போ அவருடைய சொத்து இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு தனிப்பட்ட சொத்தாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குறிப்பிட்ட ஒரு தனிப்பட்ட சொத்து. இப்போ 3 ஐட்டம் இருக்குது. ஒருத்தருக்கு ஃபர்ஸ்ட் ஐட்டம், ஒருத்தருக்கு செகண்ட் ஐட்டம், ஒருத்தருக்கு தேர்ட் ஐட்டம். இந்த 3 ஐட்டமும் அந்த பவர் டீடில் கட்டுப்படுது அப்படின்னா அந்த ஒரு ஐட்டம் பிரிக்க முடியக்கூடிய ஒரு ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவர் இறந்துட்டாரு அப்படின்னா அந்த இறந்தவரினுடைய சொத்தை பொறுத்தவரை அந்த பொது அதிகார பத்திரம் இயங்காது.
ஆனால் இப்போ பொதுவாக மூணு பேர்த்துக்கு அதில் பங்கு இருக்குது. அது தனிப்பட்ட இன்ட்ரெஸ்ட் அந்த சொத்துல இல்லை, ஒரு கூட்டாக இருக்குது. ஆனால் மற்ற ரெண்டு பிரின்சிபல்ஸ் உயிரோடு இருக்கிறாங்க. அந்த காரியம் முடியும் வரை அந்த பொது அதிகார பத்திரம் தொடர்ந்து இருக்கும். அவர் இருந்தாலும் இறந்தாலும் கூட அந்த பொது அதிகார பத்திரம் செல்லக்கூடியது என்பதுதான் இந்த தீர்ப்பினுடைய சாராம்சம். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.